அனைவருக்கும் வணக்கம். கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு பள்ளி அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்கள் விவரங்களை எமிஸ் வலைதளத்தில் அப்டேட் செய்வதற்கு தற்போது எமிஸ் வலைதளத்தில் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி எவ்வாறு தங்கள் பள்ளியில் கலை திருவிழா போட்டியில் பங்கேற்கும் மாணவர்களை பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாணவரும் மூன்று தனி போட்டிகளிலையும் இரண்டு குழு போ குழு போட்டிகளிலும் கல பங்கேற்கலாம். மாணவர்களை பதிவு செய்வதற்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் கூடிய த்ரீ லைன்ஸ் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மெனு பார் வந்திருக்கும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறதுல கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் கிளாஸ் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு one to two, three to five, six to eight, nine to ten, eleven to twelve இப்படிங்கிற ஃபைவ் கேட்டகரிஸில் உங்களுக்கு இந்த தடவை இந்த தடவை வந்து போட்டிகள் நடத்துகிறாங்க. அதில் நீங்கள் எந்த கிளாஸில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸ் கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவலாக டீமான்றதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இண்டிவிஜுவல்னால் இண்டிவிஜுவல் கொடுங்க. இப்போ த்ரீ டு ஃபைவ் கேட்டகரியில் இண்டிவிஜுவலில் என்னென்ன போட்டிகள் இருக்குது அப்படிங்கிறத டைப் ஆஃப் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல், மெல்லிசை, தனிப்பாடல், தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள், மாறுவேட போட்டி, இந்த போட்டியெல்லாம் இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பேச்சு போட்டிக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா பேச்சு போட்டி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே ஆட் பார்ட்டிசிபெண்ட்டுன்னு வரும். அந்த ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கிளாஸ் த்ரீ டு ஃபைவ் இருக்கக்கூடிய உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வந்து கீழே வரும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு லாஸ்ட்டில் செக் பாக்ஸ் இருக்கும். நீங்கள் எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய நேமை மட்டும் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா participants ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். நீங்கள் கீழே கூடிய வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸை ஆட் பண்ணீங்களோ அந்த ஸ்டூடெண்ட் வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். இது நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ரிமூவ் அப்படிங்கிறத கொடுத்து எந்த ஸ்டூடெண்ட்ஸாக ரிமூவ் பண்ணணுன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் தவறுதலாக ஆட் பண்ணியிருந்தால் அந்த ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பார்ட்டிசிபெண்ட் ரிமூவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது வந்துடும். இப்போ மறுபடியும் வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது. இதே போல் ரிமூவ் பண்ணுறதுனால ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணணும் ஏதாவது ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறுபடியும் ஆட் பார்ட்டிசிபெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது ஸ்டூடெண்ட்டையும் மறுபடியும் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். பார்ட்டிசிபெண்ட் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கு. இப்போ வியூ பார்ட்டிசிபெண்ட் போட்டிங்கன்னா அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து இந்த வியூ பார்ட்டிசிபெண்ட்ஸில் இருக்கும். இதே போல் நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கும் ரிமூவ் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். ஸோ கலைத் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தனிநபர் போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் விவரங்களை இதே போல் எளிமையான முறையில் எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம்.